இன்றைக்கு மத்தியானம் ஒரு மூண்டே கால அளவில் இந்தியாவுடைய வழிவகார அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை இந்தியா இல்லத்தில் தமிழ் கட்சிகள் உடைய ஒரு குழு சந்தித்தது அதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக நானும் தமிழரசு கட்சி சார்பாக கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தவர் அந்த சந்திப்பிலே நான் முக்கியமாக வலியுறுத்தின விடயம் இந்தியா இலங்கை ஒப்பந்தம் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் நாட்டினுடைய இணைய மக்களுடைய அபிலாஷைகள் ஓடு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது மிக தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றது அந்த அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துகிற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் பதிமூன்றாம் திருத்தத்தை ஒற்றையாட்சி முறைக்குள் கொண்டு வந்து மட்டுப்படுத்தின அந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு சம்பந்தமாக ஸ்ரீலங்காவுடைய உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது அதிகாரங்கள் மத்திய கையில் மட்டும்தான் இருக்கலாமே தவிர மாகாணங்களுக்கோ வேறு எந்த ஒரு கட்டமைப்புக்கோ அதிகாரங்கள் வழங்கப்பட முடியாது அந்த வகையிலே ஒரு மிகவும் இறுக்கமான ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷிகளான தமிழ் தேசத்துடைய அங்கீகாரம் தமிழ் தேசத்துடைய தினத்துவமான இறமையின் அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்கக்கூடிய குறிப்பாக திம்பு கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கென்று கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் அனைத்தும் போய் ஒற்றையாட்சி முறைக்குள்ளே முடக்கினதாலே தமிழ் மக்கள் அந்த பதிமூன்றாம் திருத்தம் நிறைவேற்றி முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகும் நாங்கள் எதையும் அனுபவிக்க முடியாமல் இருக்குது எங்களுடைய அடி அரசியல் அபிலாசைகளை நாங்கள் அடைய முடியாமல் இருக்கு ஆகவே இந்திய லிங்க ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய இல்லாட்டி குறிப்பிடப்பட்டிருக்கின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட உடயம் நாங்கள் அடைவதாக இருந்தாலும் அதிலே ஒரு அடிப்படை மாற்றம் ஒன்று நடந்தே ஆகணும் குறிப்பாக வந்து இலங்கை ஒரு சமஷ்டி கட்டமைப்பாக மாற்றி அமைக்கப்பட்டே ஆகும் இல்லாவிட்டால் முப்பத்தி எட்டு வருஷமாக இந்தியா இந்த பதிமூன்றாம் திருத்தம் நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்து அதை நடைமுறைப்படுத்தச் சொல்லி கேட்கின்ற வகையிலே எதிர்காலத்திலையும் நாங்கள் அதை கேட்டுக்கொண்டே இருக்க வேணுமே தவிர அதுக்கு அங்காலே எதுவும் நடக்கப் போவதில்லை ஆகவே இந்த விடயத்தை நான் தெளிவாக வந்து ஜெய்சங்கர் அவர்களிடம் வலியுறுத்தியிருந்தோம் துரதிர்சவசமாக அந்த விடயத்தை வலியுறுத்துறது நான் மட்டும்தான் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்ட தமிழரசுக் கட்சியுடைய உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய உறுப்பினர்களும் மாகாண சபை தேர்தலை வைக்க என்றும் மாகாண சபை முறைமையிலே பதிமூன்றாம் திருத்தம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று திரும்ப திரும்ப கேட்டதே தவிர தங்களுக்கு ஆணை மக்கள் வழங்கின விசேஷமான கோட்பாடான ஒற்றையாட்சி நிராகரிப்பும் சமஸ்டி ஆட்சி முறைமையையும் வலியுறுத்தவில்லை எழுத்து மூலமாக தமிழரசு கட்சி ஏதோ ஒரு ஆவணத்தை வந்து அதனுடைய கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் தூதுவர் ஜா அவர்களுக்கு வழங்கியிருந்தார் ஜெய்சங்கர் அவர்களுக்கு வழங்கவில்லை என்றாலும் அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கின்றது எங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாது அது தெரியவருமோ தெரியாது இந்த சந்திப்பிலே பேசப்பட்ட விடயங்களை பார்த்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகிய இல்லாட்டி தமிழ் தேசிய பேரவையாக எங்களுடைய குரல் ஒரு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படும் சமஸ்தி தீர்வுக்கு தனிமைப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மற்ற தரப்புகள் செயல்பட்டது தான் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு அது இந்த இனத்துடைய துரதிர்ஷ்டம் ஏனென்றால் மக்கள் நம்பி ஒற்றையாட்சியை நிராகரித்து ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்பும் எங்களுக்கு சரிவராது அது எற்காரணம் கொண்டும் நாங்கள் ஏற்க முடியாதென்று நம்பி வாக்களித்த தமிழரசுக் கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் அந்த ஆணை துஷ்பிரயோகம் செய்கிற வகையில் வந்து ஒரு முக்கியமான சந்திப்புகள் நடக்கின்ற பொழுதும் நடந்து கொள்வது தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை ஏதோ ஒரு வகையில் அடைகிறது இந்த ஒற்றையாட்சியை நிராகரித்து தாண்டி போகிறதுக்கு வந்து தொடர்ந்தும் தடையாக இருக்கிறது தான் இந்தியா யதார்த்தம் அடுத்தபடியும் நாங்கள் வலியுறுத்துகிற மீனவர்களுடைய பிரச்சனை தெளிவாக நாங்கள் ஜெய்சங்கர் அவர்களிடம் நாங்கள் போன கிழமை மீனவர்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தார்கள் அந்த போராட்டத்தில் வந்து அரசு தரப்பினுடைய ஒரு சில பிரதிநிதிகள் அதை திசை திருப்பி இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதை ஆட்ட வேணும் சீன தூதரகமும் அமெரிக்கா போன்ற தூதரகங்களும் அங்கே வரவும் ஆனால் இந்தியா வந்து அகட்டப்படணும் என்றால் இந்தியா தான் மீனவர்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்துப்படி வந்து சொன்ன கருத்துக்களை நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் சுட்டு காட்டினதோட வந்து இந்த மீனவர்களுடைய பிரச்சனையை இந்தியா தீர்க்காமல் குறிப்பாக வந்து இந்திய மீனவர்கள் வடகிழக்கு கடற்பரப்புகளை வந்து அத்துமீறி அவர்களுடைய செயல்பாடுகளால் எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்ற என்ற விடயம் ஒரு போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது இன்னும் பல மடங்குக்கு மேலாக சுமையை ஏற்படுத்துகின்ற ஒரு இந்த தமிழ் கட்சிகள் இந்த விடயத்திலே இந்தியா என்ற விடயத்திலே வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட தயாரில்லை என்ற விடயத்தை காட்டி அந்த மக்களே ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பக்கம் வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளுக்கு எதிராக வந்து திருப்பிறதை ஒரு பக்கம் ஆனால் மேலதிகமாக வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எதிராகவே வந்து திருப்பிற அளவுக்குத்தான் இன்றைக்கு இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் அமைந்துள்ளது என்றதையும் நாங்கள் சுட்டிக்காட்டினோம் ஆகவே இந்திய மத்திய அரசு இதில் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சே ஆகுவணும் என்ற நாங்கள் இந்த இடத்துல வந்து வலியுறுத்தியிருந்தோம் அதே போன்று யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய பலாலி விமான நிலையத்துடைய முதல் ஃபேஸ் மட்டும்தான் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கின்றது அதனுடைய ரெண்டாவது ஃபேஸை இந்தியா நடைமுறைப்படுத்தணும் அதாவது இருக்கக்கூடிய ரன்வேயை முழுமையாக சீர்த்திருக்கிறது இப்போதைக்கு இருக்கிற ரன்வே ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் நீளமாக இருக்கின்றது அதிலே நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மீட்டர் மட்டும்தான் தொள்ளாயிரத்தி ஐநூறு மீட்டர் மட்டும்தான் அது சீர்திருத்தப்பட்டு இருக்கின்றது மிச்சம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது மீட்டர் திருத்தப்படாமல் இருக்கின்றது ரீசர்வீசிங் செய்ய வேண்டியிருக்கின்றது அதை இந்தியா செய்தாலே அது கணிசமான முன்னேற்றத்தை பல ஏற்படுத்தும் அது கடிசமான விமானங்கள் சிங்கப்பூர் இங்கால பக்கம் மிடில் ஈஸ்ட் இருந்து துபாய் போன்ற நாடுகளில் இருந்து விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தும் ஏபஸ் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் வந்து இறங்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும் அவ்வகையில் வந்து நியாயமான அளவுக்கு வருமானம் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அதை ஏற்படுத்தி கொடுக்கும் வடமாணத்துக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்ன்ற விஷயத்தையும் நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம் அது சம்பந்தமாக இந்தியா இன்னும் ஆழமாக வந்து தங்கள் அதை பற்றி படித்து ஒரு ஒரு முடிவு எடுப்பார்கள் என்று அவர் கூறியிருந்தார்